வணக்கம், என் பேர் ரிஷி கிருஷ்ணா. நான் பாரதியார் பாட்டு பாட போறேன். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், மனதில் உறுதி வேணும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், மனதில் உறுதி வேணும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் எங்கே தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓம் ஓம் ஓம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மகாகவி பாரதியார் அவர்களின் பிறந்த வாரமா வாரத்தில் மாணவன் ரிஷி கிருஷ்ணா அவர்களின் பாரதியார் பாடல் மிக சிறப்பாக இருந்தது. இன்று கார்த்திகை திருநாள். தமிழர்கள் நீண்ட நெடுங்காலமாக கார்த்திகை தீப திருநாளை கொண்டாடி வருகிறார்கள். இதை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வாரம் ஆசிரியர்கள் கூட்டம் இருக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமை எல்லா ஆசிரியர்களும் தவறாமல் கலந்துக்குங்க. நிறைய தகவல்கள் நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். நன்றிங்க. நம்ம வகுப்புக்கு செல்வோம். நன்றி, வணக்கம்.